வணக்கம் உழவர்களே! ரொம்ப நாளுக்கு அப்புறமா இப்போ ஒரு வீடியோ போட போகிறேன். அது எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலுமிச்சை சாகுபடி. ஏன் இப்போ வந்து எலுமிச்சை சாகுபடி பற்றி பேசுகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து, இந்த கோடை காலத்தில் அதிகமான ஒரு விளைச்சல் தரும், லாபம் தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எலுமிச்சை சாகுபடி. அதை எப்படி நம்ம வந்து ஒழுங்காக பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாமாங்க. ஃபஸ்ட்டு எலுமிச்சைக்கு என்ன மாதிரி மண் வளம் வந்து தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வண்டல் கலந்த செம்மண். அது என்ன வண்டல் மண்? வண்டல் மண்ணா என்னென்னா, அந்த ஆத்தோரம் இருக்கு இல்லையா, அந்த மண் மாரி இருக்கும். அந்த மண் கூட செம்மண் கலந்து ஒரு மண்பாங்காக உங்கள் இடத்துல இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக எலுமிச்சை மரம் வந்து நல்லா வளர்ந்தக்கூடிய ஒரு இடமா தான் அந்த மண் வந்து இருக்கும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் எலுமிச்சை மரம் நட போகிறீங்க, ஓகே. அது வந்து என்ன டைப் வந்து நடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒட்டு ரகத்தையும் நாட்டு ரகத்தையும் சேர்த்து நடலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இப்போ வந்து ரெண்டுத்துக்குமே வந்து அடி எவ்வளோனா ஒரு 12லேருந்து 15 அடி. ரெண்டு ஒட்டு ரகமாக இருந்தாலும் சரி, நாட்டு ரகமாக இருந்தாலும் சரி, 12 முதல் 15 அடி வரையும் கேப் விட்டுட்டு இந்த மரத்தை நடும்போது உங்களுக்கு நல்ல ஒரு விளைச்சலும் நல்லா அந்த வேர் வந்து நல்லா ஊன்றவும் செய்யும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இதே நாட்டு ரகம் பார்த்திங்கன்னா நீங்கள் நட்டு ஒரு 4 வருஷத்துக்குள்ளவே வந்து உங்களுக்கு காய் கிடைக்கும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இதே ஒட்டு ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 2 வருஷத்துலேயே கிடச்சிரும். இப்போ ரெண்டுத்தையும் நீங்கள் வந்து நடும்போது ஒட்டு ரகத்தில் சீக்கிரமாக காய் காய்க்க ஆரம்பிச்சிடும். அதை வச்சு நீங்கள் வந்து லாபம் பெறலாம். நாட்டு ரகம் வந்து ஒரு 4 வருஷம் கழித்து வந்து ஸ்டார்ட் ஆகும். இது ரெண்டுத்தையும் சேர்த்தே நீங்கள் வந்து நடலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இந்த நடும் காலத்தில் என்னெல்லாம் போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் செயற்கை தான் பயன்படுத்தினா தான் நல்ல விளைச்சல் வரும் அப்படின்ட்டு இப்போ சொல்கிறாங்க. ஆனால் அது அப்படி கிடையாது. நான் அதாவது உங்கள் கிட்டேயே இருக்க இயற்கையான பொருள், அதாவது மாட்டு சாணம், ஆட்டு சாணம், மண்புழு உரம் இருக்குது எங்கன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண்புழு இருந்த மண்புழு எடுத்துகிட்டு வந்து போடலாம். மக்கிய உரம் இதெல்லாம் வந்து நீங்கள் போடும்போது எலுமிச்சையில் வந்து நல்ல ஒரு விளைச்சல் வந்து தரும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதே மாதிரி எலுமிச்சை மரத்தில் வந்து போதுமான அளவுக்கு வந்து தண்ணி நீங்கள் வந்து விட்டுட்டே இருக்கணும். ரொம்பவும் காய விட்டுறக்கூடாது மரத்துங்களை. நீர்பிடிப்பு தண்ணியை வந்து ஒரு 4 நாளைக்கு ஒரு முறையாவது நீங்கள் கண்டிப்பாக வந்து தண்ணி வந்து பாய்ச்சிக்கினே இருக்கணும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. மோஸ்ட்லி வந்து மரத்துலேயே வந்து என்ன ஒரு நோய் தாக்குதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை சுருட்டு புழு, அதாவது பூச்சி தாக்குதல். இது ஒரு புழு தாக்குதல், நோய் தாக்குதலும் ஏற்படும். இந்த புழு தாக்குதல் ஏற்படும், நோய் தாக்குதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலையில வந்து புள்ளி புள்ளியாக வரும், அதாவது இலை புள்ளி நோய் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இது ரெண்டுமே வரும். இது ஒரு அது அது எந்த ஸ்டார்டிங்கில் வரும் அப்படின்னா வளரும் காலத்தில் அந்த காய் பிடிக்கும் ஸ்டேஜில் இது கண்டிப்பாக வந்து அந்த காய்க்கு பிடிக்காமல் போயிடும். சுருட்டு புழு வராத அளவுக்கும் இலைப்புள்ளி நோய் வராத அளவுக்கும் அதுக்கு தேவையான மருந்துகளை நீங்கள் வந்து கொடுக்கணும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இப்போ பழமாக மாறிடுச்சு அப்படின்னா வந்து இப்போ அதுவே வந்து தானாக மரத்துலேருந்து கொட்ட ஆரம்பிச்சிடும். அதை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். கூடுதல் நிறைய வந்து வருமானம் வந்து இது மூலியமாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இப்போ பராமரிப்பு முறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சை மரம் இருக்கு இல்லையா, அதை வந்து ஆண்டுக்கு வந்து 2 முறை பூ பூக்க மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக லாபம் ரொம்ப அதிகமாகவே வரும். அது எப்படி ரெண்டு டைம் வந்து ஒரு வருஷத்தில் பூ பூக்க முடியும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் ஜனவரியில் நார்மலாகவே ஈரப்பதமாக தான் இருக்கும் காற்றில். அதனால் நம்ம வந்து தண்ணி விடணும் அப்படின்ட்டு அவசியம் இல்லை. அதாவது ரொம்பவும் காய விட்டுறக்கூடாது. 30லேருந்து 40 நாள் வரையும் அந்த நீர் பாய்ச்சலை அப்படியே நிறுத்தி வச்சுட்டு நல்லா மண்ணை நல்லா காய வச்சுட்டு அதுக்கடுத்து நீங்கள் தண்ணி விட்றீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பூக்கள் வந்து அதிகமாக பூக்கும். ஒரு வறட்டு தன்மையை கொடுத்து ஈரத்தன்மையை நீங்கள் கொடுக்கும்போது பூ வந்து நல்லா வந்து பூக்க தொடங்கும். அது ஒரு வருடமாக வந்து அந்த நாளில் வந்து உங்களுக்கு வந்து காய் பிடிக்க ஆரம்பிச்சிடும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் ஓகே. ஆனால் அந்த எலுமிச்சை வளர்கிறதுக்கு முன்னாடியே வந்து அந்த காயும் பூவும் கொட்டுது. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு வந்து நிறைய பேர் வந்து புரியாமல் புதிராகவும் இருக்கும். இது எப்படி தான் கொட்டுது, என்ன பிரச்சனை இதுக்கு அப்படின்ட்டு நீங்கள் யோசிச்சுட்ருப்பீங்க. அது ஒன்றும் இல்லை, போதுமான தண்ணி விடணும். அப்படி தண்ணி விடும்போதே அதுக்கு போதுமான, இப்போ நம்மளுக்கு வந்து தண்ணி தாகம் எடுக்கும்போது தண்ணி குடித்தா தானே வந்து சரியாகும் அந்த தாகம். நம்ம உடம்பு ஆட்டோமேட்டிக்காக வந்து நீர் சத்து இறந்துடுது. இறந்துட்டுனா வந்து எனர்ஜெட்டிக்காக இருக்க முடியாது, இல்லை நம்மளால் ஒரு வேலையும் செய்ய முடியாது. அந்த மாதிரி தான் எலுமிச்சை மரமும். அதுக்கான தண்ணியை நீங்கள் கொடுக்கல அப்படின்னா அதுக்கான வேலையே அது செய்யாது. அது காய் வளராது, பூவெல்லாம் கொட்டிடும். அப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பூ நல்லா வைக்கிறதுக்காகவும் காய் நல்லா பிடிக்கிறதுக்காகவும் சின்னதுலேயே வந்து கொட்டாத அளவுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நுண்ணூட்டச்சத்தை நீங்கள் வந்து அதிகப்படுத்தணும். நுண்ணூட்டச்சத்துனா என்னங்க, என்னெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இயற்கையாகவே மரத்தில் வந்து அக்சின் அப்படின்னு ஒரு ஹார்மோன் வந்து சுரக்கும். இந்த ஹார்மோன் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த செடியில் இருக்க அந்த காயையும் பூவையும் உதறாமல் நல்லா வந்து அந்த செடியோடைய ஒட்டிக்கின்னு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வளர்கிறதுக்கு ஒரு சக்தியை கொடுக்குது. இயற்கையாகவே செடியில் வந்து ஒரு ஹார்மோன் வந்து சுரக்கும். இது வந்து கம்மியாகும் போதும், அதாவது தண்ணி நீங்கள் கொடுக்காத போதும் இது வந்து கம்மியாகும். இந்த ஹார்மோன் குறையும் போது தான் உங்களுக்கு பூக்களும் பழங்களும் வந்து கொட்டுது. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்சின் கலந்த ஒரு நிறைய நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, எலுமிச்சை மரத்தில் வந்து நிறைய இலைகள் வந்து பழுத்து போய் காணப்படும். ஒரு இது வந்து அதோட காலம் முடிஞ்சு பழுத்து போயிருக்கும். நிறைய வந்து நுண்ணூட்ட குறைவால் வந்து ஆகப்படும். மேங்கனீஸ் குறைபாடு இருக்குது, சத்து குறைபாடு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மரங்களில் வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இலையில இருக்க இளந்தளிர்கள்லாம் இருக்கு இல்லையா, அதில் இருக்க அந்த நரம்புக்கு நடுவில் பச்சை பச்சையாக இருக்கிறது, அந்த பச்சை நிற இலையை வந்து காணாத போயிடும். அதாவது பச்சை அளவு வந்து கம்மியாகி அந்த நரம்பு தான் வந்து தெரியுமே. இது வந்து துத்தநாக குறைபாடுன்னு சொல்லுவாங்க. இது ரெண்டும் ஒரே மாதிரி ஒரு சிம்டம்ஸை தான் வந்து காட்டும். துத்தநாகம்னா இங்கிலீஷில் வந்து ஜிங்க்கு சொல்லுவாங்க. இதோட டெஃபிஷியன்சி, இதோட குறைபாடும், இது ரெண்டு குறைபாடும் ஓரளவுக்கு வந்து ஒரே மாதிரி தான் உங்களுக்கு வந்து காணப்படும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இதே இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வந்து இதெல்லாம் வந்து தடுக்கிறதுக்கான அதுக்கான ஜிங்க் அதிகமாக இருக்க கெமிக்கல்ஸ் வாங்கி நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். மேங்கனீஸ் அதிகமாக பயன்படுத்தும் போது அதோட இலைகள் வந்து கொட்டாமலும் உங்களுக்கு ஒளிச்சேர்க்கை நடந்தால் மட்டும்தான் உங்களுக்கு பழங்கள் அதிகமாக இருக்கும் இல்லையா. ஒளிச்சேர்க்கைக்காக அந்த இலைகளில் நிறைய பச்சையம் வேணும். அதனால் இந்த நுண்ணூட்ட குறைபாடுக்கான மேங்கனீஸு, துத்தநாகம் இதெல்லாம் நீங்கள் செலுத்தும் போது இலை வழியாக நீங்கள் போடும்போது இன்னும் காய் வந்து நல்லாவே பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இரும்புச்சத்து குறைபாடு, இரும்புச்சத்து குறைபாடு எப்படிங்க தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பச்சை நிறமெல்லாம் காய் இலையே வந்து வெள்ளை நிறமாக ஒரு மாதிரி வெண்மை நிறமாக மாறிடும். இதுக்காக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இரும்பு சல்ஃபேட், அதாவது அயன் சல்ஃபேட் 0.5% நீங்கள் வந்து தெளிக்கும் போது இதுவும் வந்து உங்களுக்கு வந்து நல்ல காய் பிடிக்க தன்மை, ஒளிச்சேர்க்கையை அதிகப்படுத்தும். ஒளிச்சேர்க்கையை அதிகப்படுத்தினா என்ன ஆகும்? காய் அதிகமாகும். இது முடியும். எலுமிச்சை மூலியமாக வந்து உங்களுக்கு நிறையவே வந்து லாபம் கிடைக்கும். அதுவும் இந்த கோடை காலத்தில் அதிகமான விலை வந்து உயர்ந்துக்கிட்டே வருது. விலை உயரும்போது நீங்கள் வந்து மார்க்கெட்டில் நீங்கள் விற்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சையோட விலை உயர்ந்து உங்களுக்கு வந்து லாபம் அதிகமாகும் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. நன்றி.